Kannedhirey Thondrinal.
நீங்க தான் இவ்வளவு பெரிய தியாகி மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. இவ அப்படிலாம் கிடையாது மம்மி. உங்களுக்கு ஏன் தான் அது புரிய மாட்டேங்குது? அப்படி என்னதான் இவ மேல உங்களுக்கு அடிக்ஷனோ எனக்கு தெரியல.
அனிதா, உனக்கு அஃபெக்ஷனுக்கும் அடிக்ஷனுக்கும் வித்தியாசம் புரியாது. சக்தி நல்ல பொண்ணு, நல்லது தவிர வேற எதையுமே அவளுக்கு யோசிக்க தெரியாது. அப்புறம் எனக்கு அவ மேல அஃபெக்ஷன் வரத்தானே செய்யும்.
மம்மி, இவ உங்க மனச நல்லா வசியம் பண்ணி வச்சுட்டா மம்மி. அதனாலதான் அவளை நீங்க விடாம புடிச்சிட்டு இருக்கீங்க.
நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க அனிதா. அடிக்ஷன், வசியம் யார் சொல்லி கொடுத்தா உனக்கு இதெல்லாம்?
ருத்ரா, நான் சொல்றத எப்படி எடுத்துப்பியோன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமை. அனிதாவுக்கு தான் இவள சுத்தமா பிடிக்கலல்ல, அப்புறம் ஏன் அவளுக்கு விருப்பம் இல்லாதவள திரும்ப திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர?
அண்ணி, சக்தி உங்களுக்கு அப்படி என்ன கெடுதல் பண்ணா? ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் சக்தியை பிடிக்கல? சக்தி மட்டும் அந்த பையனோட அம்மா கிட்ட பேசி கேஸ வாபஸ் வாங்க வைக்கலனா அந்த பிரச்சனையில இருந்து அனிதா வெளியில வந்திருக்க முடியுமா? நீ நமக்கு நல்லது பண்ற ஒரு பொண்ணு மேல அனிதாவுக்கு ஏன் அவ்வளவு வெறுப்பு?
நீங்க சொல்ற மாதிரி அவ உண்மையாவே நல்லது பண்ணிருந்தா அவ மேல எனக்கு ஆட்டோமேட்டிக்கா விருப்பம் வந்திருக்கும். நடிக்கிறவ மேல எனக்கு எப்படி மம்மி விருப்பம் வரும்? வெறுப்பு தான் வரும்.
அனிதா, நீ சக்திய தவறா புரிஞ்சிட்டு இருக்க.
அம்மா, நான் இங்க வந்தா இப்படியெல்லாம் பிரச்சனை வரும், அதனால உங்க மன நிம்மதி கெடும். இதெல்லாம் யோசனை பண்ணிதான் நீங்க கூப்பிட்டப்போ நான் மனசை கல்லாக்கிக்கிட்டு வரலன்னு சொன்னேன். எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம்மா. நான் கிளம்புறேன்.
கிளம்பு, ஏன் இன்னும் நிக்கிற? சீக்கிரமா போ.
சக்தி,
நான் கிளம்புறேன்.
நீ இங்க இருந்தா மட்டும்தான் என்னால சந்தோஷமா இருக்க முடியும். அத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ.
என்ன இந்த அம்மா இப்படி சொல்றாங்க? நாம ஒரு பிட்ட போட்டு பார்ப்போம். ஆமா,
என்ன?
சக்தி இருந்தா தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்றீங்க. ஆனா அது அனிதாமாவுக்கு பிடிக்கல. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு செல்ல பொண்ணு, ஒரே வாரிசு.
அதுக்கு
என் பொண்ணு சக்திய நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறேம்மா. அப்பப்ப வேணா வந்து உங்களை பார்த்துட்டு போகட்டுமா?
நீ ஒரு பொறுப்பான அப்பன். உன்னை நம்பி உன் பொண்ண உன் கூட அனுப்பி வைக்கணுமா? முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க கூட கூட நான் சக்தியை அனுப்பி வச்சிருவேன். ஆனா உன் கூட அனுப்பி வைக்கிறது தான் அவளுக்கு பெரிய ஆபத்தே. நீ எப்பவுமே இவளுக்கு சரியான அப்பனா இருக்கவே முடியாது. நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு. சக்தி என் கூட என் வீட்டுல தான் இருப்பா.
மம்மி, நான் அவ்வளவு சொல்லியும் அவ இங்கதான் இருக்கணும், நீங்க பிடிவாதம் பிடிக்கிறீங்க. சரி, எனக்கு இப்ப ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல இந்த வேலைக்காரி முக்கியமா? சொல்லுங்க மம்மி, நான் உங்களை தான் கேக்குறேன்.
எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம். நான் பெத்த பொண்ணா நீ எனக்கு முக்கியம். ஒரு நல்ல பொண்ணா சக்தி எனக்கு முக்கியம். நீங்க ரெண்டு பேருமே என்கிட்ட இந்த வீட்டுல தான் இருக்கணும்.
இதுக்கு மேல நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல மம்மி.
ருத்ரா, ஒரு வேலைக்காரிக்காக பெத்த பொண்ணோட மனசை இப்படி நோகடிக்கிறல்ல, என்னமோ பண்ணிட்டு போ.
சக்தி, நீ இந்த யூனிஃபார்ம்ல இருக்கிறதுனால தான் எல்லாரும் உன்னை வேலைக்காரி வேலைக்காரின்னு இளக்காரமா பேசுறாங்க. இனிமே நீ இந்த ட்ரெஸ்ஸ போடக்கூடாது. உனக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ அதை நீ போட்டுக்கோ.
இல்லம்மா, நான் இந்த யூனிஃபார்ம்லயே இருந்துக்கிறேனே.
நான் சொல்றத நீ கேப்பியா மாட்டியா?
கண்டிப்பா கேப்பம்மா.
அப்ப நான் சொல்றத செய். இனிமே நீ யூனிஃபார்ம் போடக்கூடாது.
சரிங்கம்மா.
உள்ள போ.
அப்பா, வரமாட்டான்னு நினைச்சோம், வந்துட்டா. பரவாயில்ல, நல்லா சமைக்கிறவ தானே, விருப்பமானதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ரத்னம், வண்டி எடு.
அம்மா. சரிங்கம்மா.
அனிமா, இன்னும் ஏன் கோவமா இருக்க? நீ உன் கோவத்தை மறந்து ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீ உம்முன்னு இருந்தா எப்படி? மம்மி கூட பேச அனிமா.
எனக்கு யார் கூடயும் பேச விருப்பம் கிடையாது. பேச சொல்லி நீ யாரும் கட்டாயப்படுத்த வேண்டாம்.
அப்போ நான் உன் கூட பேசக்கூடாது அப்படிதானே?
ஆமா.
ஓகே, நான் பேசியும் என் கூட பேசாதவங்க கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ரத்னம், ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வா. அனிதாவை கூல் பண்ணிடலாம்.
சரிங்கம்மா.
ஏய், எங்க ஓடுற? நில்லுடி, இன்னைக்கு உன் தோலை உரிக்காம விட மாட்டேன்.
இருமா இருமா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, குழந்தை தானம்மா.
உங்க அப்பா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டா விட்டுருவேனா? உன்னை மாதிரி குழந்தைங்க எல்லாம் எப்படி சொல் பேச்சு கேக்குதுங்க?
ஏய், எதுக்குமா குச்சி எடுத்துட்டா விரட்டாதம்மா, பயப்பட போகுது.
என்ன எப்பவும் கத்த விட்டுக்கிட்டே இருக்க. இப்படி ஒளிஞ்சுக்கிட்டா விட்டுருவேனா?
அட ஏம்மா இது மாதிரி பண்ற, விடுமா.
ஏய் என்னடி, மொத வா இப்படி.
இப்ப என்ன தப்பு பண்ணிட்டா?
இன்னைக்கு உன்னை விடுறதா இல்ல.
அட அட சும்மா விடுமா, ஏம்மா புள்ளைய திட்டுற?
எல்லாம் நீங்க குடுக்கற செல்லம். செய்யற சேட்டெல்லாம் செஞ்சுட்டு எப்படி உங்க பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறா பாருங்க. ஏய் சொன்னா கேளு, இப்ப என் முன்னாடி வா.
ஒரு சின்ன பிள்ளைய அடிக்கிறதுக்கு ஏன் இப்படி துரத்திட்டு வர்ற? எதுவா இருந்தாலும் அடிக்காம அன்பா சொல்லு. அடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா?
அவ என்ன தப்பு பண்ணான்னு அவளையே கேளுங்க.
என் பொண்ணு தப்பே பண்ணாலும் அதுக்காகலாம் அடிக்கக்கூடாது. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி புரிய வைக்க பார்க்கணும்.
எவ்வளவு நேரம்தான் உங்க அப்பா பின்னாடியே நின்னுகிட்டு இருப்பேன்னு நானும் பாத்துடுறேன். பசிச்சா வருவல்ல, அப்ப வச்சுக்கிறேன் பூச.
தேவையில்லாம புள்ளை அடிக்கிற வேலையை வச்சுக்க கூடாது, பிச்சிருவேன் உன்னை. அம்மா உன்னை அடிச்சா அப்பா கிட்ட சொல்லு, அவளை நான் பாத்துக்கிறேன், சரியா?
ம் ம் சரிப்பா.
ம்.
இப்படியே செல்லம் கொடுங்க, அவ படிக்காம கீரை தான் விக்க போறா.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? தப்பு தப்பா பேசாத. என் பொண்ணு படிச்சு சூப்பரா வந்துருவா. நீ வாமா செல்லம், அப்பா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
நல்ல அப்பா நல்ல பொண்ணு.
ரத்னம், நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க சின்னம்மா.
ஒரு அம்மா தன்னோட குழந்தைய அடிக்க போனாங்களாம். அத அந்த அப்பா தடுத்தாராமா. அம்மா சொன்னாங்களாம், அவ தப்பு பண்ணிட்டா அதனாலதான் அடிக்கிறேன்னு. ஆனா அந்த அப்பா சொன்னாராம், என் பொண்ணு தப்பே பண்ணிருந்தாலும் அவளை அடிக்க கூடாதுன்னு.
அப்படியெல்லாம் செல்லம் கொடுக்கறது அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு நல்லது இல்ல ரத்னம்.
மாரல் ஆஃப் the story, அந்த குழந்தைக்கு ஒரு அப்பா இருந்திருந்தா தன்னோட குழந்தைக்கு செல்லம் கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த குழந்தைக்கு பிடிக்காத எதையும் வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருக்க மாட்டாரு. அந்த குழந்தை அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுது ரத்னம்.
அப்பா உன் பக்கத்துல தான் இருக்கேன் செல்லோ. உனக்காக தப்பு பண்ணி அப்பாங்கிற பட்டத்தை மறைச்சுக்கிட்டு உன் கூடயே தான் இருக்கேன்.
அப்பா இல்லாத அந்த குழந்தைக்கு அப்பா கிடைப்பாரா ரத்னம்? அப்பா எங்க இருக்காரு? அப்பா யாரு? அவரோட முகம் எப்படி இருக்கும்? அவருக்காக ஒரு மக ஏக்கத்தோட காத்துட்டு இருக்கான்னு அவருக்கு தெரியுமா? இதுக்கெல்லாம் அந்த குழந்தைக்கு பதில் கிடைக்குமா ரத்னம்?
சில கேள்விகளுக்கு வாழ்க்கையில பதில் கிடைக்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் உறவும் பகையும் ஒரே மாதிரி அமைஞ்சிராது. இல்லாத உறவுக்காக ஏங்கறத விட இருக்கிற உறவுகளை பாதுகாக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. இப்ப அந்த குழந்தைக்கு புதுசா எந்த உறவும் தேவையில்லை.
அனிதா ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க. அத நம்ம சக்தி தான் பார்த்துருக்கா. அதை மலரா கேட்ட சொல்ல அதை யாரோ வீடியோ எடுத்துட்டு போய் மீடியால போட்டு விட்டாங்க. இந்த விஷயம் ருத்ராமாக்கு தெரிஞ்சு சக்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
நீ எனக்கு பண்ண துரோகம் பச்சை துரோகம். அந்த துரோகத்துக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. இனிமே என் வாழ்நாள்ல உன் முகத்தை நான் என்னைக்கும் பார்க்க கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். போ வெளிய.
முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
இங்க இருந்து கிளம்பி நான் எங்கப்பா போறது?
உனக்கு போறதுக்கு இடமா இல்ல, உன் பாட்டி வீட்டுக்கு போ. இங்க நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போ.
ஒழுங்கா போயிரு. மாஸ்க மாட்டுங்க.
Okay doctor.
வாங்க இன்ஸ்பெக்டர், இவன் தான் கொலை செய்ய பார்த்தா.
அதுக்கப்புறம் தான் ருத்ராமா வீட்டில் திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க. இல்லைன்னா சக்திக்கு என்ன ஆயிருக்கும்?
ஐயோ, நாம ஊர்ல இல்லாத நேரத்துல சக்திக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. எந்த சாமி புண்ணியமோ சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுனால ருத்ராமாவே மன்னிப்பு கேட்டு அவளை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இல்லன்னா என் புள்ள ஒரு அனாதை மாதிரியில இருந்திருப்பா.
அப்படிதாம்மா இருந்திருப்பா. அம்மா, சக்திக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆனா அப்பா நம்மளுக்கு ஃபோன் பண்ணி எந்த தகவலுமே சொல்லலை. இவர் திருந்திட்டாரு, நம்ம சக்தி மேல இவருக்கு பாசம் வந்துருச்சுன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் சுத்த பொய்மா.
Sita,
என்னங்க இது? சக்திக்கு இப்படியெல்லாம் கொடுமை நடந்திருக்கு, இதையே நீங்க எங்க கிட்ட சொல்லல?
எப்படிமா சொல்லுவாரு? இவருக்கு பிடிக்காத சக்தியை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா இவருக்கு சந்தோஷமா தானே இருந்திருக்கும்.
அருண், சும்மா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு உன் இஷ்டத்துக்கு பேசாதடா. சக்தி மேல நான் வச்சிருக்கிற பாசத்தை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவளை நான் என் குலசாமியா பாக்குறேன்டா, அத முதல்ல புரிஞ்சுக்கோ நீ.
சக்தி அந்த அளவுக்கு தெய்வமா பாக்குறவரு என்ன பண்ணிருக்கணும்? ருத்ரா மேடம் சக்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனப்போ நீங்க அவளை நம்ம வீட்டுக்கு தானே கூட்டு வந்திருக்கணும். அப்படி பண்ணீங்களா நீங்க? பதிலுக்கு நீங்களும் சக்தியை திட்டி வீட்டு பக்கமே வந்துடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன்.
ஏன் இப்படி பண்ணீங்க? எதுக்காக என் பொண்ண இப்படி திக்கு தெரியாம அலைய விட்டீங்க?
சீதா, நான் என்ன வேணும்னு அப்படி பண்ண? அப்ப இருந்த சூழ்நிலை அப்படி. ருத்ராமாவோட செல்ல பொண்ணு அனிதா, அவங்களோட உயிரே அவதான். அப்படிப்பட்ட பொண்ணை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு நம்ம சக்தி காரணமாயிட்டாளுங்கிற கோபத்துலதான் அவளை வீட்டு பக்கம் வர வேணான்னு சொன்னேன். எனக்கு அந்த நேரத்துல சக்தி மேல நான் வச்சிருக்கிற பாசத்தை விட என் முதலாளி அம்மா மேல இருந்த விசுவாசம் தான் எனக்கு பெருசா தெரிஞ்சது. அதனால தான் அவளை நான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா அதுக்கப்புறம் சக்தி மேல எந்த தப்பும் கிடையாது, அவளால தான் அனிதாமா மேல இருந்த கேஸ அந்த பையனுடைய அம்மா வாபஸ் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சதும், ஐயோ நம்ம பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது, அவ சொக்க தங்கம், முதலாளி மேல இருந்த விசுவாசத்துல நம்ம மகளை புரிஞ்சுக்காம நாம அவளை நிராதரவா விட்டுட்டோமேன்னு நான் எப்படி கதறி துடிச்சேன் தெரியுமா? அப்படி ஒரு விஷயம் நடந்தப்போ நான் அவ கூட அவளுக்கு ஆதரவா இல்லையேங்கிற உன் கோவத்தோட நியாயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன் அருண். ஆனா சக்தி மேல நான் பொய்யான பாசம்தான் வச்சிருக்கேன்னு சொல்ற பத்தியா, அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல. சக்தி மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்பா, தயவு செஞ்சதை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோடா.
ரொம்ப thanks சக்தி.
எதுக்கு சார் thanks சொல்றீங்க?
நீ திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டல்ல, அதுக்காகத்தான்.
இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான் சார். இதுக்கெல்லாம் நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும் சார். இந்த வீட்டுக்கு நான் திரும்பி வந்ததை விடவும் எனக்கு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அனிதாமா அரெஸ்டுக்கு நான் எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது. பிசினஸ் எதிரி சப்தகிரியும் அவரோட மகனும் தான் காரணம்னு ருத்ராமாக்கு ஆதாரபூர்வமா நிரூபிச்சு என் மேல இருந்த கலங்கத்தை தொடச்சிட்டீங்க பாத்தீங்களா? அதான் சார் எனக்கு மன நிம்மதியை கொடுத்துருக்கு. நான் ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணு, நீங்க என்ன கண்டுக்காம கூட போயிருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் இல்லாம என் மேல விழுந்த பழிய போக்குறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களுக்கு பட்டிருக்கிற இந்த நன்றி கடனை தீர்க்கவே முடியாது சார்.
ஏய் சக்தி, இப்ப எதுக்கு நீ இவ்வளோ எமோஷனல் ஆகுற? முதல்ல கண்ணத்தோட இங்க பாரு சக்தி, நல்லவங்களுக்கு எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் கொஞ்ச நேரம் சூரியனை மறைச்சிட்டு கடந்து போற மேகம் மாதிரி தான் எல்லாம். அதனால சூரியனோட பிரகாசம் எப்பவும் குறைஞ்சு போகாது. அந்த மாதிரி தான் உன் வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்போ அது விலகி போயிடுச்சு. அதோட நாமளும் அந்த பிரச்சனையிலிருந்து விலகி வந்து சந்தோஷமா இருக்கணும். அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா?
சரிங்க சார்.
உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்ன சார்?
நீ இந்த வீட்டை விட்டுட்டு போன நேரத்துல இந்த கார்டன்ல இருக்கிற செடிங்க, இந்த லான்ல இருக்கிற புல்லுங்க, இதுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி விட்டாலும் வாடி போன மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ உன் கையால நீ தண்ணி விடுறதால அதுங்களுக்கெல்லாம் திரும்ப உயிர் வந்த மாதிரி அப்படியே பச்சை பசேல்னு தள தளன்னு இருக்கு. உன்னை பிரிஞ்ச ஏக்கம் இந்த செடிங்களுக்கும் இருந்திருக்கு பாத்தியா? இப்ப எதுக்கு சிரிக்கிற?
என்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க சொன்ன பொய்ய நினைச்சுதான் நான் சிரிக்கிறேன் சார்.
ஐயோ சக்தி, நான் பொய்யெல்லாம் சொல்லல. நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா மலரக்காட்டே கேட்டுப்பாரு. மலரக்கா,
சொல்லுங்க ஐயா.
சக்தி இல்லாத நேரத்துல நீங்க தானே செடிக்கெல்லாம் தண்ணி விட்டீங்க. அப்படி தண்ணி விட்டோம் அதெல்லாம் வாடி போய் தானே இருந்துச்சு.
ஆமா சக்தி, சார் சொல்றது உண்மைதான்.
அக்கா பாத்தீங்களா, நீங்களும் சாரோட சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்க. செடிங்களுக்கு நீங்க நானு சாருன்னு வித்தியாசம் தெரியுமா என்ன?
கண்டிப்பா தெரியும் சக்தி, அது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க.
செடிங்க மேல கரிசனமா இருக்கிறவங்க அது பக்கத்துல வர்றப்ப அது ஒரு விதமான அசைவை காட்டி சந்தோஷத்தை வெளிப்படுத்துமா. அதே நேரத்துல மரம் வெட்டுறதா தொழிலா வச்சிருக்கிற ஒரு ஆள் அதுங்க பக்கத்துல வந்தா அதோட இலைங்கள் எல்லாம் பயத்துல நடுங்குமா.
அப்படியா சார்?
ஆமா சக்தி, செடிங்களுக்கெல்லாம் அந்த சக்தி இருக்கு. நல்லவங்க யாரு, ஆபத்தானவங்க யாருன்னு அதுங்களால உணர முடியும். அந்த மாதிரி தான் இந்த செடிங்கள் எல்லாம் உன்னை நல்லவன்னு உணர்ந்திருக்கு. அதனால நீ கவலைப்பட்டா அதுங்களும் கவலைப்படும், நீ சிரிச்சா அதுங்களும் சிரிக்கும். அதனால நீ எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், புரியுதா?
ம், சரிங்க சார்.
உன் முகத்துல நான் சந்தோஷத்தை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ம்.
உங்களுக்கு குழந்தை மனசு சிவா சார். அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறீங்க.